லார்ட். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். அன்பு பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? நாம் ஆண்டவரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆசீர்வாதமும் நமக்கு பலனுமாய் நம்மை தைரியப்படுத்துறதுமாய் இருக்கிறது. நாம் தெய்வத்தோடு பேச வேண்டும், தெய்வத்தோடு உறவாட வேண்டும் என்பது அவருடைய அனாதி நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் படைத்த தெய்வத்தை நோக்கி பார்க்கிற பொழுது தெய்வம் நமக்காக எப்பவுமே நன்மை அன்றி வேறு எந்த தீமையும் இழைக்காதபடி தெய்வம் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் காலையிலே தெய்வ சமூகத்தை தேடி தேவனோடு உறவாடி, தேவனே நீங்கள் எங்களோடு பேசுங்க, நீங்கள் எங்களோடு இடைப்பட்டு எங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரத்தக்கதாய் எங்களை நடத்துங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா? தெய்வம் உங்களோடு பேசுகிற ஒரு நல்ல நேரமாய் இந்த நேரம் அமையப் போகிறது. இந்த நல்ல நாளிலே நாங்கள் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தியானம் செய்வோமா? எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதியானது இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் தம்முடைய தீர்க்கனாகிய எரேமியாவை கொண்டு பேசுகிறதான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மிக முக்கியமான எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் தீர்க்க தரிசனமானது மக்கள் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்பட போகிறார்கள். எழுபது வருஷம் பாபிலோன் தேசத்தில் அவர்கள் சிறையாக கொண்டு போக போகிறார் கொண்டு போகப்பட போகிறார்கள் என்பதை எரேமியா மூலமாய் தேவன் தம்முடைய மக்களுக்கு அங்கே பேசுகிறார், தூது அனுப்புகிறார், செய்தி அளிக்கிறார். இந்த செய்தியானது மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு கசப்பாக, அதிகாரிகளுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கசப்பான செய்திதான். ஆனால் அந்த கசப்பான செய்தியிலும் தேவனுடைய நன்மையை காண்பிக்க முடியும். தம்முடைய மக்களை அவர் ஆசீர்வதித்து தம்முடைய மக்களை விடுவிக்கிற அந்த விடுதலையானது ஒரு அற்புதமானது என்பதை உணர்த்தி காட்டுவதற்கு தேவன் தம்முடைய தீர்க்கர்களை பாவிக்கிறார். அந்த வகையிலே எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் ஆண்டவர் இந்த பகுதியிலே சொல்லுகிற காரியம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். ஆரோக்கியம் ஒரு பலன் தேவையாயிருக்கிறது. ஆரோக்கியமற்ற நிலை, ஒரு சுகமற்ற நிலை, மிகவும் காயப்படுத்தப்பட்ட நிலையை போன்று மக்கள் பலவிதமான காரியங்களை அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் கேள்விப்படுகிற செய்தியானது மிகவும் துக்ககரமானதாக இருக்கிறது. காயம் என்றால் வெறுமனே சரீரத்தில் ஏற்படுகிறது அல்ல, உள்ளான உள்ளத்திலே காயங்களை ஏற்படுத்துகிறதான காரியங்கள் நிகழ்கிறது. இந்த சூழ்நிலையிலே தேவன் தம்முடைய வசனம் மூலமாய் தம்முடையவர்களை தேற்றுகிறார். நான் உங்களை ஆரோக்கியம் பெற பண்ணுவேன், நான் உங்களை ஆற்றுவேன், உங்கள் காயங்களுக்கு மருந்திடுவேன் என்று சொல்லி தெய்வம் அவர்களுக்கு மிக ஒரு அருமையான செய்தியை அனுப்புகிறார். இன்றைக்கும் கூட அன்பு பிள்ளைகளே, அன்றைக்கு தம்மால் படைக்கப்பட்ட இஸ்ரவேலர்களை நேசித்து அவர்களுக்கு செய்தி அனுப்பின வண்ணமாய் இந்த காலை நேரத்தில் கருத்தாய் அவர் சமூகத்தை நாடி தேடி ஓடி நிற்கிற உங்களுக்கு அவர் பேசுகிறார். நீங்கள் எந்த நிலையில் காயப்படுத்தப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க? எந்த நிலையிலே நீங்கள் மிகவும் நொந்து போன நீங்களாய் இருக்கிறீங்க? எந்த நிலையிலே நீங்கள் தள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க? எதனாலே ஒரு ஆரோக்கியம் அற்ற நிலையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க? ஒருவேளை உங்களோட வாழ்க்கையிலே பலதரப்பட்ட துன்பத்தை நீங்கள் சகித்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து ஏதோ ஒன்று நடந்து மனம் ரொம்ப உடைந்து காயமாக்கப்பட்டிருக்கிறதா? நீங்க நம்பின மனிதர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? உங்களை கைவிட்டு விட்டார்களா? இனி எந்த கதியுமே எனக்கு இல்லை, வாழ்வதற்கு வழியே எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி மிகவும் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற நபராக இருக்கிறீங்களா? படிப்பில் தோல்வி, பிஸ்னஸில் தோல்வி, எல்லா முயற்சிகளிலும் மிகவும் தோல்வியை சந்தித்து நான் உடைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் தவறு எடுத்ததன் நிமித்தம் வந்த விளைவுகளினால் மனம் உடைந்து போயிருக்கிறதோ, மனம் சோர்வடைந்து போயிருக்கிறது, எல்லாம் ஒன்றோடு ஒன்றாய் இழந்து போய்க்கொண்டே இருக்கிறதோ, இந்த இழப்புக்களை ஈடு செய்யக்கூடிய ஒரே இறைவன் உங்கள் பக்கமாய் கடந்து வந்திருக்கிறார். அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து என்னை படைத்தவரே, என்னை நேசிக்கிறவரே, என்னை அறிந்தவரே, என்னை புரிந்தவரே, எனக்கு உம்மை தெரியவில்லை, ஆனால் இந்த செய்தியை நான் விசுவசிக்கிறேன், இந்த செய்தியை நான் நம்புகிறேன், இந்த வசனம் ஏதோ என் உள்ளத்திலே பாய்ந்து வருவதை போன்றிருக்கிறதே, எனக்கு ஒரு காயம் கட்டுதலை கொடுக்கிறதே, என் காயங்களுக்கு எண்ணெய் போடுவது போல் ஒரு சுகத்தை எனக்கு அனுபவிக்க முடிகிறதே, இவர் யாரோ, இந்த தெய்வம் எனக்கு விடுதலை தருவாரா என்று சொல்லி நீங்கள் மனம் குமுறிக்கொண்டிருக்கிறீங்களா?
இந்த நாளில் அந்த இடத்தில் இருந்து உங்களை படைத்த தெய்வத்தை நோக்கி பாருங்கள். மெய்யான தெய்வமே, நீர் என் வாழ்வில் வாரும் என்று சொல்லி கேளுங்கள். என் வாழ்க்கைக்கு ஒரு விடியலை உண்டாக்க நீர் ஒரு அற்புதம் செய்யும் என்று சொல்லி கேட்டு பாருங்களேன். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய இன்றைக்கும் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எந்த மனிதன் சமாதானத்தை தொலைத்து சந்தோஷத்தை இழந்து தனித்து நிற்கிறானோ அந்த மனிதனுக்காய் இறைவன் மனிதனாய் வந்தார். இந்த மனுக்குலத்தின் அத்தனை பாவங்களையும் ரோகங்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் அவரை குறித்து அறிமுகப்படுத்துகிறது. அவர்தான் இயேசு. நமக்காக நம்முடைய பாவங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் தம்மேலே ஏற்றுக்கொண்டு மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தெய்வமாயிருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். அவர் பாதத்தில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடுங்கள். அவரை நோக்கி மன்றாடுங்கள். உங்கள் உள்ளம் அவரை வாஞ்சிக்கட்டும். உங்களுடைய இருதயம் அவருக்காய் திறந்திருக்கட்டுக்கும். என் தெய்வமே, என் இருதயத்தில் வந்து எனக்கு பதில் செய்யும் என்று சொல்லுங்கள். எத்தனை பேர் அப்படி ஆயத்தமாக இருக்கிறீங்க? Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். அன்பு பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? நாம் ஆண்டவரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆசீர்வாதமும் நமக்கு பலனுமாய் நம்மை தைரியப்படுத்துறதுமாய் இருக்கிறது. நாம் தெய்வத்தோடு பேச வேண்டும், தெய்வத்தோடு உறவாட வேண்டும் என்பது அவருடைய அனாதி நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் படைத்த தெய்வத்தை நோக்கி பார்க்கிற பொழுது தெய்வம் நமக்காக எப்பவுமே நன்மை அன்றி வேறு எந்த தீமையும் இழைக்காதபடி தெய்வம் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் காலையிலே தெய்வ சமூகத்தை தேடி தேவனோடு உறவாடி, தேவனே நீங்கள் எங்களோடு பேசுங்க, நீங்கள் எங்களோடு இடைப்பட்டு எங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரத்தக்கதாய் எங்களை நடத்துங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா? தெய்வம் உங்களோடு பேசுகிற ஒரு நல்ல நேரமாய் இந்த நேரம் அமையப் போகிறது. இந்த நல்ல நாளிலே நாங்கள் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தியானம் செய்வோமா? எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதியானது இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் தம்முடைய தீர்க்கனாகிய எரேமியாவை கொண்டு பேசுகிறதான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மிக முக்கியமான எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் தீர்க்க தரிசனமானது மக்கள் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்பட போகிறார்கள். எழுபது வருஷம் பாபிலோன் தேசத்தில் அவர்கள் சிறையாக கொண்டு போக போகிறார் கொண்டு போகப்பட போகிறார்கள் என்பதை எரேமியா மூலமாய் தேவன் தம்முடைய மக்களுக்கு அங்கே பேசுகிறார், தூது அனுப்புகிறார், செய்தி அளிக்கிறார். இந்த செய்தியானது மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு கசப்பாக, அதிகாரிகளுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு கசப்பான செய்திதான்.
ஆனால் அந்த கசப்பான செய்தியிலும் தேவனுடைய நன்மையை காண்பிக்க முடியும். தம்முடைய மக்களை அவர் ஆசீர்வதித்து தம்முடைய மக்களை விடுவிக்கிற அந்த விடுதலையானது ஒரு அற்புதமானது என்பதை உணர்த்தி காட்டுவதற்கு தேவன் தம்முடைய தீர்க்கர்களை பாவிக்கிறார். அந்த வகையிலே எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் ஆண்டவர் இந்த பகுதியிலே சொல்லுகிற காரியம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். ஆரோக்கியம் ஒரு பலன் தேவையாயிருக்கிறது. ஆரோக்கியமற்ற நிலை, ஒரு சுகமற்ற நிலை, மிகவும் காயப்படுத்தப்பட்ட நிலையை போன்று மக்கள் பலவிதமான காரியங்களை அனுபவிக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் கேள்விப்படுகிற செய்தியானது மிகவும் துக்ககரமானதாயிருக்கிறது. காயம் என்றால் வெறுமனே சரீரத்தில் ஏற்படுகிறது அல்ல, உள்ளான உள்ளத்திலே காயங்களை ஏற்படுத்துகிறதான காரியங்கள் நிகழ்கிறது. இந்த சூழ்நிலையிலே தேவன் தம்முடைய வசனம் மூலமாய் தம்முடையவர்களை தேற்றுகிறார். நான் உங்களை ஆரோக்கியம் வர பண்ணுவேன், நான் உங்களை ஆற்றுவேன், உங்கள் காயங்களுக்கு மருந்திடுவேன் என்று சொல்லி தெய்வம் அவர்களுக்கு மிக ஒரு அருமையான செய்தியை அனுப்புகிறார். இன்றைக்கும் கூட அன்பு பிள்ளைகளே, அன்றைக்கு தம்மால் படைக்கப்பட்ட இஸ்ரவேலர்களை நேசித்து அவர்களுக்கு செய்தி அனுப்பின வண்ணமாய் இந்த காலை நேரத்தில் கருத்தாய் அவர் சமூகத்தை நாடி தேடி ஓடி நிற்கிற உங்களுக்கு அவர் பேசுகிறார். நீங்கள் எந்த நிலையில் காயப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? எந்த நிலையிலே நீங்கள் மிகவும் நொந்து போன நீங்களா இருக்கிறீங்க? எந்த நிலையிலே நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீங்க? எதனாலே ஒரு ஆரோக்கியம் அற்ற நிலையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க? ஒருவேளை உங்களோட வாழ்க்கையிலே பலதரப்பட்ட துன்பத்தை நீங்கள் சகித்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து ஏதோ ஒன்று நடந்து மனம் ரொம்ப உடைந்து காயமாக்கப்பட்டிருக்கிறதா? நீங்க நம்பின மனிதர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா? உங்களை கைவிட்டு விட்டார்களா? இனி எந்த கதியுமே எனக்கு இல்லை, வாழ்வதற்கு வழியே எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி மிகவும் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற நபராக இருக்கிறீங்களா? படிப்பில் தோல்வி, பிஸ்னஸில் தோல்வி, எல்லா முயற்சிகளிலும் மிகவும் தோல்வியை சந்தித்து நான் உடைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் தவறு எடுத்ததன் நிமித்தம் வந்த விளைவுகளினால் மனம் உடைந்து போயிருக்கிறதோ, மனம் சோர்வடைந்து போயிருக்கிறது, எல்லாம் ஒன்றோடு ஒன்றாய் இழந்து போய்க்கொண்டே இருக்கிறதோ, இந்த இழப்புக்களை ஈடு செய்யக்கூடிய ஒரே இறைவன் உங்கள் பக்கமாய் கடந்து வந்திருக்கிறார். அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து என்னை படைத்தவரே, என்னை நேசிக்கிறவரே, என்னை அறிந்தவரே, என்னை புரிந்தவரே, எனக்கு உம்மை தெரியவில்லை, ஆனால் இந்த செய்தியை நான் விசுவசிக்கிறேன், இந்த செய்தியை நான் நம்புகிறேன், இந்த வசனம் ஏதோ என் உள்ளத்திலே பாய்ந்து வருவதை போன்றிருக்கிறதே, எனக்கு ஒரு காயம் கட்டுதலை கொடுக்கிறதே, என் காயங்களுக்கு எண்ணெய் போடுவது போல் ஒரு சுகத்தை எனக்கு அனுபவிக்க முடிகிறதே, இவர் யாரோ, இந்த தெய்வம் எனக்கு விடுதலை தருவாரா என்று சொல்லி நீங்கள் மனம் குமுறிக்கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாளில் அந்த இடத்தில் இருந்து உங்களை படைத்த தெய்வத்தை நோக்கி பாருங்கள். மெய்யான தெய்வமே, நீர் என் வாழ்வில் வாரும் என்று சொல்லி கேளுங்கள். என் வாழ்க்கைக்கு ஒரு விடியலை உண்டாக்க நீர் ஒரு அற்புதம் செய்யும் என்று சொல்லி கேட்டு பாருங்களேன். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய இன்றைக்கும் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எந்த மனிதன் சமாதானத்தை தொலைத்து சந்தோஷத்தை இழந்து தனித்து நிற்கிறானோ அந்த மனிதனுக்காய் இறைவன் மனிதனாய் வந்தார். இந்த மனுக்குலத்தின் அத்தனை பாவங்களையும் ரோகங்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் அவரை குறித்து அறிமுகப்படுத்துகிறது. அவர்தான் இயேசு. நமக்காக நம்முடைய பாவங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் தம்மேலே ஏற்றுக்கொண்டு மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தெய்வமாயிருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். அவர் பாதத்தில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடுங்கள். அவரை நோக்கி மன்றாடுங்கள். உங்கள் உள்ளம் அவரை வாஞ்சிக்கட்டும். உங்களுடைய இருதயம் அவருக்காய் திறந்திருக்கட்டுக்கும். என் தெய்வமே, என் இருதயத்தில் வந்து எனக்கு பதில் செய்யும் என்று சொல்லுங்கள். எத்தனை பேர் அப்படி ஆயத்தமாக இருக்கிறீங்க? நான் உங்களுக்காக இந்த நல்ல நேரத்தில் நான் மன்றாடட்டும். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுங்க. எந்த சூழ்நிலையில் இவர்கள் இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு காயம் கட்டுதலையும் ஒரு தேற்றுதலையும் ஆற்றுதலையும் உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுங்க. இவர்களை சமாதானப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் தாழ்மையோடு செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.